Today match CSK MI fight பண்ணாங்க இல்லையா, ஒரே ஒரு பந்திலங்க. அதாவது எம்ஐயை முட்டாளாக்குனது மட்டுமல்லாமல் சிஎஸ்கே மானத்தை காத்த சாமி தான் நம்ம தலை என்று தான் சொல்லணும். டுடே மேட்ச் ஹைலைட்ஸ் வந்துட்டு நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். ருத்து வந்துட்டு 22 பந்தில் ipl ஹிஸ்டரியில் அதிவேகமாக சதம் அடிச்சும் மும்பை டீம் உருட்டினாங்க. உங்களை விட எங்களுக்கு உருட்ட தெரியும்டா சென்னை கண்டிஷன் உருட்டினாங்க. பாருங்க, 20 ஓவர் வரை நம்ம என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கன்னு சிஎஸ்கே விளையாண்டாங்களா என்னன்னு தெரியலங்க. ஆனால் தேவையில்லை, ஓகேவா? பிளே ஆஃப் வந்துட்டு முக்கியம். பிளே ஆஃப் போகணும்னா நெட் ரன் ரேட் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட், ஓகேவா? அதை கால்குலேட் பண்ணி சிஎஸ்கே பேட்டர்ஸ் வந்துட்டு டம்மு டம்முன்னு அடித்து விளையாண்டுருக்கலாம். ஏன்னா சென்னை டீம் கிட்ட பேட்டிங் பவராக இருக்குது, ஓகேவா? அதனால சடார் படான்னு அடிச்சிருக்கலாம். ஏன்னா மும்பை வந்துட்டு 155 தான் சம்திங் அடிச்சிருந்தாங்க. 155ங்க ஈஸியாக வந்துட்டு ஒரு 15 ஓவருக்குள்ளே சேஸ் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன். சில்லு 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 சில்லுன்னு ஆர்சிபி எஸ்ஆர்ஹெச் ஓவர்டேக் பண்ணி பாயிண்ட் டேபிளில் முதல் ஸ்லாட் பிடிச்சிருக்கலாம், ஓகேவா? முதல் ஸ்லாட் படிக்கிறது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். நெட் ரன் ரேட்டை ஏற்றுறது வந்துட்டு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட்டுங்க. பட் ரெண்டுமே செய்யலை. ஆடுகளமும் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தது. சூரியகுமார் யாதவ் ஒரு பாதிக்கு மேலே 10 ஓவருக்கு மேலே சென்னை ஆடுகளத்தை புரிஞ்சு ஸ்பின்னரை வச்சு பார்ட் டைம் ஸ்பின்னரை வச்சே மேனேஜ் பண்ணார் என்றே சொல்லாங்க. சீமர்ஸ் போட்டிருந்தாங்கன்னா ஈஸியாக முடிச்சிருப்பாங்க. சீமர்ஸை வந்துட்டு சிஎஸ்கே பேட்டர்ஸு டம்மு டும்மு டும்மு டம்முன்னு சிக்ஸர் பவுண்டரி எல்லா கூட்டுக்கு விரட்டினாங்கன்னு வைங்களேன். ஆனால் ஸ்பின்னர்ஸ் வரும்போது கொஞ்சம் அடக்கி வச்சாங்க என்றே சொல்லாங்க. ஓகே, எம்ஐ வந்துட்டு என்ன சொல்கிறதுங்க, அது கடப்பாறை டீம்னு ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ என்னென்னா ஒன்றுமே இல்லாமல் இருக்காங்க, இங்கே ஒரு மண்ணுமே கிடையாது, ஓகேவா? ரோஹித் சர்மா விளையாண்டாதான் உண்டு. அண்டு ரோஹித் சர்மாவும் டாக்கு. அதுக்கப்புறம் எந்த ஒரு பேட்டருமே சரியாக ப்ளே பண்ணல. சூரியகுமார் யாதவும் திலக் வர்மாவும் வேற மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த மிடில், ஓகேவா? கரெக்டாக 10வது ஓவர் 3வது பந்துங்க Noor Ahmed கொண்டு வந்தார். அண்டு கொஞ்சம் இறங்கினார் சூரியகுமார் யாதவ், பந்தை மிஸ் பண்ணாருங்க. மிஸ் பண்ண வித்தின் செகண்டில் பின்னாடி என்ன நடந்திருக்கும்னு உங்களுக்கே தெரியும். அந்த மின்னல் வேகத்தில் ஒரு மின்னல் ஸ்டெம்பிங் பண்ணுச்சு. அதுதாங்க நம்ம தலை, பவர் ஆஃப் தலை என்று தான் சொல்லணும். அப்படியே பொடியன் போயிட்டார், ஓகேவா? கொஞ்சம் கூட திரும்பி கூட பார்க்கலங்க. ஏன்னா அடித்தது யாரு, தலை அச்சு பிசுறாமல் இருக்கும்னு ஆட்டோமேட்டிக்காக போயிட்டாரு நடுவர் கையை தூக்குறதுக்கு முன்னாடிங்க. பட் தலைக்கு நிகர் தலைன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டார், ஓகேவா? 43 வயசுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் அவர் ஸ்டெம்பிங் ஸ்பீடை பார்த்தீங்கன்னா எவனாலையும் இப்போ இருக்கிற இளம் கீப்பர்கள் வந்துட்டு அப்படி ஒரு ஸ்டெம்பிங்கை பண்ண முடியாது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஃபார்முலா வேகம் மாதிரி ஸ்டெம்பிங்கை பண்ணுறாரு நம்ம தலை dhoni. அந்த ஒரு ஸ்டெம்பிங் மட்டும் பண்ணலைன்னா சிஎஸ்கே வந்துட்டு தோத்துருக்க கூடும், ஓகேவா? ஏன்னா மிடில் சிஎஸ்கே பேட்டிங் பண்ணும்போது ரொம்ப கிரிட்டிக்கலில் இருந்தாங்க. ஏன்னா சூரியகுமார் இருந்திருந்தாருன்னா 200 ரன் ஸ்கோர் பண்ணியிருப்பாரு. 200 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தா ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். ஏன்னா சிஎஸ்கே பேட் பண்ணும்போது டக்கு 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 டக்குன்னு விக்கெட் விழுந்ததுங்க. இந்த திருப்பாத்தியை எதுக்கு சிஎஸ்கே எடுத்திருக்காங்கன்னு இதுவரை ஒன்றும் புரியல. தேவையில்லாத பீஸு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவனை அக்கட்டால தூக்கி வீசணுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. அண்ட் ruturaj gaikwad ஃபாஸ்ட்டாக 22 பந்தில் 53 ரன் அடிக்க. அண்ட் rachin ravindra டெஸ்ட் மாதிரி உருட்டிட்டாரு. கடைசி வரை மேட்சை எடுத்துக்கொண்டு போய் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டாரு என்றே சொல்லாங்க. ஹால்ப் சதம் அடிச்சாரு. அண்ட் கடைசியில் ரவீந்திர ஜடேஜாவும் ரச்சின் ரவீந்திராவும் முடிச்சு கொடுத்துருக்காங்கன்னு வைங்களேன். பட் வெற்றி நிகழ்ச்சி தான். ஆனால் வந்துட்டு அந்த வெற்றி சிறப்பாக இருந்திருந்ததுன்னா இன்னும் மிகப்பெரிய நிகழ்ச்சியாக இருக்கும். பாயிண்ட் டேபிளில் முதல் ஸ்லாட் பிடிச்சிருக்கலாம்.